குரோதி வருடம் சித்திரை பதினொன்று புதன்கிழமை. பௌர்ணமி திதி அதிகாலை ஐந்து ஐம்பத்து நான்கு மணி வரை. அதன்பின் பிரதமை திதி. சுவாதி நட்சத்திரம் நாளை அதிகாலை பனிரெண்டு நாற்பத்தி எட்டு மணி வரை. அதன்பின் விசாகம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. பொது பெருமாள் வழிபாடு. சாய்பாபா சித்தி தினம். சூரிய உதயம் காலை ஆறு ஒரு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தோரு மணி. சந்திர உதயம் மாலை ஆறு நாற்பத்தி எட்டு மணி. அஸ்தமனம் மறுநாள் காலை ஆறு ஐந்து மணி. மேஷராசி அன்பர்களே, நீண்ட நாள் முயற்சி நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். கூட்டுத் தொழிலில் ஆதாயம் காண்பீர்கள். வியாபாரத்தில் இருந்த சங்கடம் விலகும். பெரியோர் ஆதரவால் உங்கள் விருப்பம் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவிற்கு வரும். தொழிலில் போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். மிதுன ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை பேசி தீர்ப்பீர்கள். பணியாளர்கள் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். வீடு தேடி வருவோருக்கு உதவி செய்வீர்கள். முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். கடகராசி அன்பர்களே, உங்கள் செயல்களில் சில தடைகள் ஏற்படும். உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகிச் செல்வார்கள். உடலில் சோர்வு தோன்றும். கடும் போராட்டத்திற்கு பின் உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். தொழிலில் போட்டியை சந்திப்பீர்கள் என்றாலும் உங்கள் அணுகுமுறையால் ஆதாயம் உண்டாகும். சிம்மராசி அன்பர்களே, துணிச்சலுடன் செயல்பட்டு உங்கள் செயலில் லாபம் காண்பீர்கள். எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். விமர்சனங்களை ஒதுக்கி வைத்து செயல்படுவீர்கள். சகோதரர்களால் ஆதாயம் காண்பீர்கள். மற்றவரால் செய்ய முடியாத ஒரு செயலை செய்வீர்கள். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். செலவுகள் கட்டுப்படும். நிதிநிலை உயரும். எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். சேமிப்பு உயரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். துளாராசி அன்பர்களே, மனதில் வீண் குழப்பம் உண்டாகும். உங்கள் கவனக்குறைவால் ஒரு முயற்சி நிறைவேறாமல் போகும். செயல்களில் தடுமாற்றம் அடைவீர்கள். எதிர்பார்த்த ஒன்றில் தாமதம் ஏற்படும். விலகிச் சென்ற உறவினர்கள் உங்களை தேடி வந்து சமாதானம் பேசுவார்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, திடீர் செலவுகளால் சங்கடம் அடைவீர்கள். உங்கள் முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படும். உழைப்பின் வழியே உங்கள் செயல்களில் சாதகமான நிலையை காண்பீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். வாகன வகையில் செலவு உண்டாகும். கவனமுடன் செயல்படுவோருக்கு சங்கடங்கள் குறையும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் எதிர்பார்ப்புகள் இன்று எளிதாக நிறைவேறும். வரவேண்டிய பணம் வீடு தேடி வரும். முயற்சியில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தினர் ஒத்துழைப்புடன் ஒரு செயல் நிறைவேறும். எதிர்பார்த்த வருவாய் வந்து சேரும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். மகர ராசி அன்பர்களே, பங்கு வர்த்தகத்தில் லாபம் காண்பீர்கள். நண்பர்கள் வழியே எதிர்பார்த்த தகவல் வரும். தொழிலை விரிவு செய்வதற்காக எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். உங்கள் எதிர்பார்ப்பு இன்று நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். கும்பராசி அன்பர்களே, தடைப்பட்டிருந்த முயற்சி இன்று நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். செயல்களில் சிரமம் ஏற்பட்டாலும் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். குடும்ப பிரச்சனை தீரும். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். தடைப்பட்டிருந்த பணம் வரும். மீனராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் தொடர்வதால் மனதில் தேவையற்ற சங்கடம் தோன்றும். செயல்கள் தாமதமாகும். வழக்கமான பணிகளிலும் கவனமுடன் செயல்படுவது நன்மையாகும். பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். கவனக்குறைவால் சில சங்கடங்களை சந்திப்பீர்கள்.